அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நாம் இன்றைக்கி பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் இருந்து காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிருங்க. காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் அங்கே போனீங்கன்னா நேரடியாக எல்லா காய்களுமே ஏலத்துக்கு வருங்க. அதை நீங்கள் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் உங்கள் தொழிலை தொடங்கலாங்க. நீங்கள் வந்து டெம்போலெல்லாம் சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் நேரடியாக அங்கே போய் வாங்குங்க. வாங்கினா இது வெங்காயம் பூண்டு மட்டும் இல்லைங்க, எல்லா காய்கறிகளுமே ரொம்ப ரேட் வந்து சீப்பான ரேட்டுக்கு நீங்கள் ஏலம் எடுக்கலாங்க. விவசாயிகள் நிறையா பேர் கொண்டு வருவாங்க. நீங்கள் நேரடியாக அங்கே போயிருங்க. இப்போது நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்களா? பீட்ரூட் 25 கிலோ கொண்ட பை வந்து குறைஞ்சபட்சம் 300லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ 25லேருந்து 80 ரூபா வரைக்குமே போகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 200லேருந்து 350 வரைக்கும் போகுதுங்க. புடலை வந்து 15 கிலோ கொண்ட பை வந்து 300லேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து அவரைங்க 15 கிலோ கொண்ட பை வந்து 700 ரூபாயிலேருந்து 900 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க புது காயாக இருந்தால் 25 கிலோ கொண்ட பை 800 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும், பழைய காயாக இருந்தால் 800 ரூபாயிலேருந்து 1300 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து 650 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 170லேருந்து 250 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் 400 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. ஒரு கட்டு பார்த்துட்டிங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து புதினா. புதினா வந்து ஒரு கட்டு 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி வந்து 50 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து 650 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ வந்து குவாலிட்டியை பொறுத்து 8 ரூபாயிலேருந்து 24 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணியும் 50 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா 600லேருந்து 750 வரைக்கும் தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் கரும்பு செடி ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா 40லேருந்து 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மரமுருங்கை வந்து 35லேருந்து 45 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து உருளைங்க. உருளை வந்து ஒரு கிலோ குவாலிட்டியை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 40 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காயில் ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. சிம்ரன், பவானி. சிம்ரன் வந்து 700 ரூபாயிலேருந்து 850 வரைக்கும், பவானி 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து 300லேருந்து 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காய் சைஸை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து 28, 32 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டில் மூணு வெரைட்டி இருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 120க்கும், பல்லு பூண்டு 80லேருந்து 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து ரேட் வந்து சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி 15 கிலோ கொண்ட பை வந்து 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய். பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து 400லேருந்து 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை ஒரு கிலோ 30லேருந்து அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இஞ்சிங்க ஒரு கிலோ 60லேருந்து 80 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20லேருந்து அதிகபட்சமாக 30, 35 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைக்காய்ங்க. பொரியல் தட்டைக்காயும் பை 15 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்திங்கன்னா 400லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளிங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ வந்து 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. ஒரு 15 பூ கொண்ட காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா 300, 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பப்பாளிங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பை வந்துட்டு ஒரு 100லேருந்து 200 ரூபா வரைக்கும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ வந்து குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 40 ரூபா வரைக்கும் சைஸை பொறுத்து குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ சைஸை பொறுத்து 40லேருந்து அதிகபட்சம் 50 வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொய்யா. கொய்யா வந்து ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாம்பழங்க ஒரு கிலோ 40லேருந்து 80 வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா. சப்போட்டா ஒரு கிலோ 30லேருந்து 40 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இது வந்து இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். நீங்கள் வந்து திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாவில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரடியாக காய்கறி மார்க்கெட்டுக்கு காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணிக்குள்ளே அங்கே போயிருங்க. அங்கே போயிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா காய்களுமே சீப்பான ரேட்டுக்கு ஏலம் எடுத்துக்கலாங்க. நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பெருக்க.